Thamizha Thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் சென்னை, சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் அத்துணை பேரும் அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களாகவோ முன்னாள் இந்நாள் எம்எல்ஏக்களாக இருப்பவர்களோ திமுகவினுடைய உளவாளிகளாக இருக்கிறார்கள். அதிமுக அதிமுகவுக்குள் திமுக உளவாளிகள். குறிப்பாக இந்த பத்து மாவட்டங்களில் அதிமுக அறுபது சட்டமன்ற உறுப்பினர்களை இழந்திருக்கிறது. அறுபது சட்டமன்ற உறுப்பினர்களில் நான்கு பேர் மட்டுமே பத்து நாடாளுமன்ற தொகுதியில் நான்கே நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இது அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்த இந்த பகுதி ஜெயலலிதா ஆளுமையில் இருந்த பொழுது இப்பொழுது எடப்பாடி அதிகாரத்திற்கு வந்தவிளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கை நழுவி போயிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தலில் கை நழுவி போயிருக்கிறது. அதே போல் இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கை நழுவி போயிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று அதிமுக ஆய்வு செய்ய வேண்டும். அதிமுகவினுடைய மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய டி நகர் சத்யா, ராஜேஷ், விருகை ரவி, பாலகங்கா ஆதிராஜாராம், ஜெயக்குமார், அசோக், வெங்கடேஷ், இந்த எட்டு சென்னையைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள். இந்த எட்டு பேரில் நான்கு பேர் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் யாதவ், ஒருவர் ஜெயக்குமார் மீனவர் சமூகம், அசோக் முக்குலத்தோர் சமூகம். இப்படி இந்த எட்டு மாவட்ட செயலாளர்களில் நான்கு பேர் நாயுடு சமூகம், நான்கு பேரும் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், இந்த மோகன் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர். Sekar Babu வட சென்னை திமுக சட்டமன்ற உறுப்பினர் ப்ளஸ் அமைச்சர், இவரோடு தொடர்பில் இருந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் குடிகட்டி பறக்கிறார்.
அப்பொழுது இவர்கள் எப்படி அதிமுகவை, அதிமுக தோ தோழர்களை, தொண்டர்களை எப்படி இவர்களால் அரவணைத்து போக முடியும்? அதிமுகவுடைய தோல்விக்கு இது முழு முதல் காரணம். பத்து மாவட்டங்கள், திருவள்ளூர், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்பூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், இந்த பத்து மாவட்டங்களில் அதிமுகவே அழிந்து போய்விட்டது. பத்து மாவட்டங்களில் சி வி சண்முகமே வெற்றி பெற முடியவில்லை. சி வி சண்முகம் மாபெரும் தோல்வியை சொந்த மண்ணில தோற்கடிக்கப்பட்டார். இந்த பத்து மாவட்டங்களில் நான்கே நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள். நீங்கள் அரக்கோணம் ரவி, சேவூர் ராமச்சந்திரன், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, ம மதுராந்தகம் எம்எல்ஏ மரகதம் குமரவேல், நான்கு பேர். அறுபது சட்டமன்ற தொகுதிகளில் நாலே நாலு எம்எல்ஏ தான் அதிமுகவுக்கு கிடைத்திருக்கிறது. திமுக ஆட்சி அமைப்பதற்கு காரணம் இந்த பத்து மாவட்டங்கள் தான். பத்து மாவட்டங்களில் குறிப்பாக சென்னையில் அதிகபட்சமாக வன்னியர் வாக்கு வங்கி உள்ளது. ஆனால் வன்னியர் மாவட்ட செயலாளர் இல்லை. நாடார் வாக்கு வங்கி இருக்குது, நாடார் மாவட்ட செயலாளர் இல்லை. தலித்து வாக்கு வங்கி சென்னை நகரத்தில் வட சென்னை முழுக்க நிரம்பி கிடக்கிறது. அதே போல் தென் சென்னை, மத்திய சென்னை, இங்கே தலித்து மாவட்ட செயலாளரே இல்லை, முஸ்லீம் மாவட்ட செயலாளரே இல்லை அதிமுகவில். அப்போ இந்த வாக்கு வங்கி முழுக்க முழுக்க திமுகவிடம் தள்ளிவிட்டது யார்? வன்னியர் வாக்குகள், தலித்து வாக்குகள், நாடார் வாக்குகள், நாயுடு வாக்குகளும் திமுக பக்கம் தள்ளிவிடப்பட்டிருக்கிறது. இதுதான் திமுகவினுடைய வெற்றி. இதற்கு யார் காரணம்? இது முழுமையாக G square real real estate பிஸ்னஸில் இந்த அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் முழு மூச்சாக ஈடுபடுகிறார்கள். நீங்கள் டி நகர் சத்யா, டி நகரில் வெற்றி பெறுவதற்காக பதினைஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தார் எடப்பாடி. வேலுமணி அஞ்சு கோடி கொடுத்தார். வசூல் பண்ணது இருபது கோடி. நாற்பது கோடி ரூபாய் செலவு செய்த செலவு செய்யாமலே டி நகர் சத்யா எழுபத்தி அஞ்சு ஓட்டில் வெற்றி பெற்று எழுபத்தஞ்சு ஓட்டில் தோற்றதாக விட்டு கொடுத்து விட்டு போய்விட்டார். இது போன்ற நபர்கள் சாதாரண நபர்களாக இருந்தவர்களுடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு பல ஆயிரம் கோடி. இது எப்படி எடப்பாடி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான என்ன திட்டம் வைத்திருக்கிறார்? இந்த திட்டத்தின் அடிப்படையில் இவர்கள் திமுகவினுடைய உளவாளிகளாக திமுக வெற்றி பெற வேண்டும், திமுக தான் ஆளுங்கட்சி, இந்த உத்தரவுகளை sekar babu மோகன் என்ற இரண்டு பேரிடம் உத்தரவுக்கு கட்டுப்படுகிற இந்த நபர்கள் எப்படி அதிமுகவுக்கு விசுவாசமாக இருப்பாங்க? அதிமுகவை நீங்கள் பல வழக்குகளிலிருந்து செனடாப் ரோடு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தார் என்ற ஒரு தகுதியை மட்டும் வைத்து இவர்கள் அதிமுகவை வெற்றி அடைய செய்ய முடியாது. இந்த முறை அதிமுக வெற்றி அடையவில்லை என்றால் எடப்பாடியாரை கட்டுப்பாட்டுக்கு யாரும் வரமாட்டார். அப்போ என்ன செய்ய வேண்டும்? இவர் இந்த சென்னையை ஒட்டி பதினாலு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய எட்டு மாவட்ட செயலாளர்கள், எட்டு மாவட்ட செயலாளர்களில் முஸ்லீம் மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும், நாடார் மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும், தலித் மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும், வன்னியர் மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும். இந்த வாக்கு வங்கி இல்லாமல், இவர்களை கை வைக்காமல், தெலுங்கு பேசுகிற நாலு மாவட்ட செயலாளர்கள் வைத்துக்கொண்டு அண்ணா நகர் மோகன் sekar பாபுவோடு ரியல் எஸ்டேட் பண்ணுவதற்காக அதிமுகவை விற்று கொண்டிருக்கிற இந்த நபர்களால் அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த முடியாது. அப்போ அதிமுக வருகிற நான் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் கடந்த கால அனுபவங்களை பாருங்கள். அதிமுக பதினாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. அதே பிஜேபி நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. இது நாடாளுமன்ற தேர்தல் கணக்கு. அதிமுகவை பொறுத்தவரை வட சென்னையில் தலித்து வாக்கே வாங்க முடியல, மத்திய சென்னையில் வன்னியர் வாக்கே வாங்க முடியல, முஸ்லீம் வாக்கு பெற முடியவில்லை. இப்படி அதிமுகவுடைய வாக்கு வங்கி சரிந்து போவதற்கு காரணம் இந்த ரியல் எஸ்டேட்டு மாவட்ட செயலாளர்.
இவர்கள் பல கோடிகளை குவிப்பதற்கு அதிமுக அதிகார மையம் பயன்படுகிறது. ஆனால் திமுக வாக்கு வங்கி என்பது திமுக வாக்கு வங்கி சிறுபான்மை முஸ்லீம் கிறித்து தலித்து வாக்கு வங்கியை தாண்டி திமுக நோட்டுக்கட்டுகளை அடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறது. இந்த சூழல் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கொடுத்த காசை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதில்லை, அவர்கள் பதுக்கிக் கொள்ளுகிறார்கள். அதிமுகவுடைய செல்வாக்கில் வெற்றி பெறும். இந்த கணக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. இது அதிமுகவை பின்னுக்கு தள்ளுமே தவிர ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. ஜே இருந்தால் சாட்டை எடுப்பார். இப்போ எடப்பாடி எந்த சாட்டையும் எடுக்க அஞ்சுகிறார். அதனுடைய விளைவில் கட்சியை காப்பாற்றினால்தான் ஆட்சியை காப்பாற்ற முடியும். அதை எடப்பாடி சரியாக செய்யவில்லை என்றால் இந்த மாவட்ட செயலாளர்கள் பத்து மாவட்டம், எட்டு மாவட்ட செயலாளர்கள், அறுபது சட்டமன்ற உறுப்பினர்கள், இதை வெற்றி பெறுவதற்கு எந்த திட்டத்தை பயன்படுத்தினால் மீண்டும் அதிகாரத்தை பெற முடியும்? நகரத்தில் இருக்கக்கூடிய, சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட செயலாளர்களும் நேரடியாக வேலுமணி கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். வேலுமணி எதை சொல்லுகிறாரோ அதுதான் வேதம். வேலுமணிக்கு சென்னை டி நகர தொகுதியை பிஜேபிக்கு விட்டு கொடுங்கள், பிஜேபி வேட்பாளராக இருக்கக்கூடிய இந்த ரோகிணி லாட்ஜ் இளைஞனுக்கு விட்டு கொடுங்கள் என்று எடப்பாடியிடம் பேரம் பேசுகிறார். பேரம் பேசுகிற வேலுமணி தன்னுடைய கட்சியை வெற்றி பெற வேண்டும் என்பதை விட அந்த ரோகிணி லாட்ஜ் இளைஞன் அவர்தான் அந்த டி நகரில் தேர்தல் நின்றால் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆயிடுவார். இதற்காக இப்போவே வேலுமணி எடப்பாடியிடம் பேரம் பேசி எடப்பாடியால் விரட்டப்பட்டார். அந்த ரோகிணி லாட்ஜ் இளைஞன் பிஜா பிஜேபி வேட்பாளராக அதிமுகவுடைய வாக்கை வாங்கி வெற்றி பெறுவதற்கு திட்டமிடுகிற வேலுமணி பிஜேபி மாவட்ட த தலைவரா, மாவட்ட செயலாளரா, அதிமுக முன்னாள் மந்திரியா, இல்லை மாவட்ட செயலாளரா என்பதை மறந்து அந்த பிஜேபி வேட்பாளர் ரோகிணிலாஜ் இளைஞன் வெற்றி பெறுவதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று மென அலைகிறார். இப்போ இதே கேள்விதான் எல்லா இடத்துலையும். பிஜேபி இளைஞன் தேர்தல் வெற்றி பெற வேண்டுமா, அதிமுகவை சேர்ந்த ஒரு இளைஞன் வெற்றி பெற வேண்டுமா? ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் ஜெயலலிதா அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் புது வாக்காளர்கள் தான், புது முகம்தான். பழைய முகங்கள் அத்தனையும் மக்களால் வெறுக்கப்படுகிறார்கள், செலவு செய்ய மறுக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை. ஆக அதிமுகவுக்குள் இருக்கக்கூடிய இந்த திமுக உளவாளிகளை வைத்துக்கொண்டு இந்த தேர்தலை எடப்பாடி யார் சந்தித்தால் கண்டிப்பாக அவர் ஆட்சியிலே அமர முடியாது, அதிகாரத்தில் அமர முடியாது. எப்படியாவது பிஜேபி அழுத்தம் கொடுத்து விஜயை அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். அதே போல் தெலுங்கு வாக்காளர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நாற்பது லட்சம் பேரை அதிமுக கூட்டணிகள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று பிஜேபி பவன் கல்யாணை சென்னைக்கு அழைத்து வந்து கூட்டம் நடத்துகிறது. இந்த கூட்டம் தெலுங்கு வாக்காளர்கள் எங்கே இருக்கிறார்களோ தமிழ்நாடு முழுக்க அங்கெல்லாம் அழைத்து சென்றால் தெலுங்கு வாக்காளர்களை திமுகவிலிருந்து பிரித்தெடுத்து விட முடியும் என்று நம்புகிறது. வன்னியர் வாக்காளர்களை பிரித்தெடுப்பதற்கு ராமதாஸை இணைத்துக் கொள்வார்கள், அதனால் ராமதாஸ் இருந்தால் வாக்கு வந்துவிடும் என்று நம்புகிறது. சென்னை நகரத்தை பொறுத்தவரை ஒரு வன்னியர் மாவட்ட செயலாளர் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அதிமுகவில் ஒரு வன்னியர் மாவட்ட செயலாளர் சென்னை நகரத்துக்கு வேண்டும். ஒரு நாடார் மாவட்ட செயலாளர் இருந்தால் மட்டும்தான் தெலுங்கு வாக்காளர்களுக்கு வன்னிய வாக்காளர்களுக்கு இணையாக நாடார் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அப்போது நாடார் மாவட்ட செயலாளர் வேண்டும், முஸ்லீம் மாவட்ட செயலாளர் வேண்டும், தலித் மாவட்ட செயலாளர் வேண்டும். இப்படி இந்த மாவட்ட செயலாளர் பதவியில் அதிமுக நீங்கள் பரவலாக்கை நாள் மட்டும்தான் வாக்குகளை பெற முடியும், திமுகவிலிருந்து உடைத்து எடுக்க முடியும். இதை இந்த மாவட்ட செயலாளர்களை வைத்துக்கொண்டு, ரியல் எஸ்டேட் மாவட்ட செயலாளர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க நேரிடும். இவர்களெல்லாம் அண்ணா நகர் மோகனுக்கோ அல்லது Sekar Babuக்கோ விலை போய் விடுவார்கள். இதை எடப்பாடியார் முழுதாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
டி நகர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர்கள் டி நகரில் ரோகிணி லாட்ஜு பிஜேபியினுடைய மாநில இளைஞரணி தலைவன் வெற்றி பெற வேண்டும் என்று வேலுமணி நினைக்கிறார் என்றால் அதிமுகவை விட பிஜேபி தான் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிற ஒருவர் எப்படி பிஜேபியினுடைய அல்லது அதிமுகவினுடைய நலம் விரும்பி என்று எடுத்துக்கொள்ள முடியும்? கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகையால் அதிமுகவுக்குள்ள திமுக உளவாளிகளும் பிஜேபி உளவாளிகளும் ஊடுருவி விட்டார்கள். இதை களை எடுக்கவில்லை என்றால் அதிமுக பிஜேபி திமுக உளவாளிகளுடைய கூட்டமாக மாறி போய்விடும். சரியான நேரத்தில் களை எடுப்பது தான் கட்சியை காப்பாற்ற முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.